Hi friends, 1 ஏக்கர் எம்டி land ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe and follow பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்லேயே உங்களுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. உங்களுக்கு 50 50 சென்டாக வேணுனாலும் தனித்தனியாக அரை அரை ஏக்கராக வேணாலும் பிரித்து கொடுக்கறனாலும் பிரித்து கொடுத்துக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் ஃபுல்லாகவே 1 ஏக்கர் எடுக்கிற மாதிரி இருந்தால் கூட எடுத்துக்கலாங்க. ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 110 அடி வருதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா போத்தனூர் செட்டி வளையம்ங்க. அதிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வித்தியாசத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அதாவது பணப்பட்டிக்கு பக்கத்தால் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆனால் இபி லைன் எல்லாம் கிடையாதுங்க, போர் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் தனியாக சர்வீஸ் வாங்குற மாதிரி தான் இருக்குங்க. நல்லா ஸ்கொயராக இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. அதாவது இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா ரோடு வருதுங்க. நீங்கள் 50 50 சென்டாக நீங்கள் பிரித்து வாங்கினாலும் கூட உங்களுக்கு தனித்தனியாக ரோடு பேஸ் வருதுங்க. அது நான் வீடியோ கடைசியில் காமிச்சிருக்குங்க, பார்த்துக்குங்க. இந்த சைடு ரைட் சைடும் ரோடு வருதுங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. லெஃப்ட் சைடும் உங்களுக்கு ரோடு வந்துடுதுங்க. ஸோ நல்ல அருமையான ஏரியாவில் அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு ஃபேஸிங் எல்லாம் நல்லா இருக்குங்க. தார் ரோடு வசதியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கமே ரீச் ஆகிற மாதிரி தார் ரோடு வசதி இருக்குங்க. நீங்கள் ஃபார்ம் லேண்டாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டி கூட நீங்கள் ஃபார்ம் லேண்டாக மாற்றிக்கலாங்க. இல்லை சப்போஸ் நீங்கள் சைட் அதாவது போடுறனா கூட நீங்கள் சைட்டும் கூட போடுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஊருக்கு பக்கத்தாலேயே மெயின்லேயே அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ சைட்டு போடுறதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. சுற்றியுமே வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமிக்கு இன்னொரு தடம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது ஒரு தடங்க. இது நான் ஃபஸ்ட்டு ஒரு தடம் காமிச்சிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா மெயின் தார் ரோடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே வந்து வர தார் ரோடுங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குங்க இந்த பூமிக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ரோடும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வாகனம் வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ரோடு தாங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1 ஏக்கரில் அமைஞ்ச பூமிங்க. 50 50 சென்ட்டாக கூட நீங்கள் தனித்தனியாக பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு சென்ட்டு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசிங்க கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்துச்சுன்னா Bharani Real Estate contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.